கோவிட் தடுப்பூசி போட்டவர்களுக்கு ஓர் நடுங்கு வைக்கும் உண்மை, கோவிட் ஷீல்டால் பேராபத்து, தயாரிப்பு நிறுவனம் சொன்ன அதிர்ச்சி தகவல் அப்படின்னு ஒரு நாலஞ்சு நாளா சோசியல் மீடியால கோவிட் ஷீல்டை பத்தி நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு. ஏன்பா ஊசி போட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆகுது, இப்போ வந்து சைடு எஃபெக்ட்லாம் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாத்தையும் பத்தினா இந்த வீடியோல பார்க்க போறோம். covidshield தடுப்பூசி போட்ட ரேரஸ்ட் ரேர் கேஸ்க்கு டிடிஎஸ் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது இப்ப ஆரம்பிச்ச பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யூகேல ஆரம்பிச்ச ஒரு பிரச்சனை. இந்தியால இந்தியா சீரம் லிமிடெட் அப்படின்ற ஒரு கம்பெனி தான் இந்த கோவிட் வேக்சினை தயாரிக்கிறதுக்கான ரைட்ஸ் வாங்கி கோவிட் ஷீல்டை இங்க தயாரிச்சு நமக்கெல்லாம் தந்துட்டு இருக்காங்க. இந்த வேக்சின் இந்தியால உற்பத்தியாகி உலகம் முழுக்க வேக்சின் தேவைக்காக இருக்கக்கூடிய நிறைய இடங்களுக்கு அறுபது சதவீதம் போயிட்டு இருக்கு. இந்த கோவிட் ஷீல்டோட ஓனர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா யூகேல இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராசெனிகா அப்படின்ற கம்பெனி தான். யூகேல இருக்க ஆஸ்ட்ராசெனிகா அப்படின்ற வேக்சின் தான் நமக்கு இங்க covidshield அப்படின்னு தரப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யூகேல இருக்க ஜாமி ஸ்குவாட் அப்படின்றவர் இந்த வேக்சினை எடுத்துக்கிட்டாரு. இந்த வேக்சின் எடுத்து இருபது நாள்லயே அவருக்கு பிரெயின்ல பிளட் கிளாட் ஆகி உடல்நிலைமை கொஞ்சம் மோசமாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அதுல இருந்து மீண்டு வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டதாலதான் எனக்கு இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஆஸ்ட்ராசெனிகா கம்பெனி மேல கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு. இப்படி இந்த வேக்சினால பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பத்தோரு பேர் சேர்ந்து இந்த வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. இந்த வழக்கு தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. கோர்ட்ல ஆஸ்ட்ராசெனிகா கம்பெனி என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட வேக்சினை யூஸ் பண்ணா வெரி வெரி ரேரஸ்ட் ரேர் கேஸ்க்கு, அதாவது லட்சத்துல ஒருத்தருக்கு பிளட் கிளாட் ஏற்பட்டு டிடிஎஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நியூஸ் யூகேல இருக்க ஒரு பத்திரிகையில வெளிவந்திருக்கு. பப்ளிஷ் ஆன உடனே இந்த வேக்சினை தான் நாம இங்க கோவிட் ஷீல்டுன்னு பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்க சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த வேக்சினை பயன்படுத்தின ரேரஸ்ட் ரேர் கேஸ்க்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, இது ஒண்ணும் புதுசு இல்ல, இது ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லி இந்தியா இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. ஏன்னா இந்த வேக்சின் வரும்போதே இதை பயன்படுத்தினா டிடிஎஸ் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதுல மென்ஷன் ஆகி தான் டெலிவர் ஆச்சு. நாங்களும் எச்சரிக்கையோட தான் இதை எடுத்து எல்லாருக்கும் போட்டிருக்கோம். இது ரேரஸ்ட் ரேர் கேஸ்க்கு தான் அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு, அப்படி வந்தா என்ன பண்ணணும் அப்படின்ற ப்ரிகாஷன்ஸும் அதுல மென்ஷன் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கோவிடுக்கு covidshield அப்படின்ற இந்த வேக்சின் யூஸ் பண்ணா மட்டும் இல்ல, வேற எந்த விதமான வேக்சின் நீங்க யூஸ் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு, அதுவும் ரேரஸ்ட் ரேர் கேஸ்க்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்க பயந்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேஸ்க்கு தான் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரும். அப்படி வந்தாலும் இறப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது என்னன்னா, இந்த வேக்சின் எடுத்து மூணு நாள்ல இருந்து மேக்ஸிமம் நாற்பது நாள், நாற்பத்தஞ்சு நாள் இந்த டைம் பீரியட்ல தான் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தாண்டி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, வரதுக்கு வாய்ப்பும் இல்லை. கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.